இன்றைய மன்னா. குற்றம்சாட்டுகிறவனை இரத்தத்தால் ஜெயங்கொள்ளுதல். வேத வசனங்கள். எபேசியர் 6:14. நீதி என்ற மார்க்கவசத்தை தரித்துக் கொண்டவர்களாய். வெளிப்பாடு 12:10. நம்முடைய சகோதரர்களை குற்றஞ்சாட்டுகிறவன் நம்முடைய தேவனுக்கு முன்பாக இரவும் பகலும் அவர்களை குற்றஞ்சாட்டுகிறவன் கீழே தள்ளப்பட்டுவிட்டான். வெளிப்பாடு 12:10. அவர்கள் செம்மறிக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் தங்கள் சாட்சி வார்த்தையினாலும் அவனை ஜெயங்கொண்டார்கள். ஊழியத்தின் வார்த்தைகள். செம்மறிக்குட்டியின் இரத்தத்தால் மூடப்பட்டிருப்பது முக்கியமாக நீதியின் மார்க்கவசத்தை நம்மீது கொண்டிருப்பதாகும். நீதியானது இரத்தத்தில் உள்ளது, இரத்தத்தின் மூடுதலானது மார்க்கவசமாகும். இருளின் வல்லமைகளுக்கு எதிராக நாம் போரிட நோக்கம் கொள்ளும் போதெல்லாம், சாத்தான் தனது குற்றச்சாட்டுகளின் மூலம் நம் மனசாட்சியை மிகவும் உணர்ச்சிமிக்கதாக்குகிறான். இந்த உணர்ச்சிகள் உண்மையில் மனசாட்சியின் உணர்வுகள் அல்ல, மாறாக சாத்தானின் குற்றச்சாட்டுகளின் விளைவு. உடனடியாக நமது பதில், குற்றஞ்சாட்டுகிற சாத்தானை நான் என் பரிபூரணத்தினாலும் குற்றமற்ற மனசாட்சியினாலும் ஜெயிக்கவில்லை, செம்மறிக்குட்டியின் இரத்தத்தால் ஜெயிக்கிறேன் என்று இருக்க வேண்டும். அவனுடைய குற்றஞ்சாட்டுதல்களுக்கு எதிராக நீதியின் மார்க்கவசத்தால் நான் பாதுகாக்கப்படுகிறேன். நம் மனசாட்சியை மூடுகின்ற மற்றும் நம்மை சாத்தானுடைய குற்றஞ்சாட்டுதல்களிலிருந்து காக்கின்ற நீதியானது கிறிஸ்து தாமே. அவரே நம்முடைய நீதி. இவ்வாறு கிறிஸ்து நம் அறையை கட்டும் சத்தியமாகவும் நம் மனசாட்சியை மூடும் நீதியின் மார்க்கவசமாகவும் இருக்கிறார். நாம் நம்முடைய சொந்த நீதியினால் அல்ல, மாறாக நம் நீதியாகிய கிறிஸ்துவினால் மூடப்பட்டிருக்கிறோம். நீதியின் மார்க்கவசத்தை எவ்வாறு கிறிஸ்துவுடனும் இரத்தத்துடனும் தொடர்புபடுத்த முடியும் என்று சிலர் ஆச்சரியப்படலாம். அனுபவத்தில் நாம் கிறிஸ்துவிலிருந்து இரத்தத்தை பிரிக்க முடியாது. அவருடைய இரத்தத்தை தவிர கிறிஸ்துவால் நம்மை மூட முடியாது. அவருடைய இரத்தத்தின் சுத்திகரிப்பின் கீழ் அவர் நம் நீதியாக மாறுகிறார். நாம் ஆவிக்குரிய போரில் பங்குகெடுக்கும் போதெல்லாம், கர்த்தாவே, என்னுடைய நீதியாக உம்மை கொண்டு மூடிக்கொள்ளும். கர்த்தாவே, நான் உமது இரத்தத்தின் கீழாக மறைத்துக் கொள்கிறேன் என்று ஜெபிக்க வேண்டும். மேலும், சாத்தானே, நான் உன்னை என் தகுதியால் அல்ல, மாறாக செம்மறிக்குட்டியின் மேலோங்கும் இரத்தத்தினால் ஜெயங்கொள்கிறேன் என்று நாம் குற்றஞ்சாட்டுபவனிடம் கூற வேண்டும். ஆமென்.